சின்னையா, மாணவர்களின் விடிவெள்ளி சின்னையா, சின்னையா. மாநில மாணவர் சங்க மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் இருக்கையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் ஒழிப்பே மக்கள் பணி. மது மற்றும் கஞ்சாவின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒரு சொட்டு மது மற்றும் கஞ்சா இல்லாத தமிழகம் அமைப்போம். சிகரெட், குட்கா, போதை புகையிலை ஆகியவற்றின் தீமைகள் குறித்து மக்களிடம் விளக்கி புகையிலை வெறுப்பு கலாச்சாரத்தை உருவாக்குவோம். தமிழரின் மொழி, பண்பாடு, கலை, நாகரிகம் ஆகியவற்றை காப்போம். மக்களுக்கு எதிராக பரப்புரை செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். ஆறு, நூத்தி எட்டு அவசர ஊர்தி புரட்சி போன்று அனைவருக்கும் தரமான கட்டணமில்லா மருத்துவம் அரசு மருத்துவமனைகளில் கிடைப்பதை உறுதி செய்வோம். ஏழு, உணவு படைக்கும் உழவர்கள்தான் நமது கடவுள் என்பதை மனதில் நிறுத்தி வேளாண்மையை லாபமான தொழிலாக மாற்ற பாடுபடுவோம். நீர் மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். நீர் ஆதாரங்களை பாதுகாப்போம். பாட்டாளி மாணவர் சங்கத்தின் மாநில பாட்டாளி மாணவர் சங்கத்தின் மாநில பொதுக்குழுவுக்கு வருகை தந்து இந்த பொதுக்குழுவில் சொல்லுகின்ற அத்துணை செய்திகளையும் உள்வாங்கி உங்கள் ஊருக்கு சென்றவுடன் நீங்கள் எல்லோரும் இந்த செய்திகளையும் செயல் திட்டங்களையும் உங்கள் பகுதியில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த பொதுக்குழு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவின் நோக்கங்கள், தீர்மானங்கள் எனக்கு பிறகு பேசப்படும், வாசிக்கப்படும். இதற்கு முன்பாக நாம் எல்லோரும் ஒவ்வொருவரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உறுதி உறுதிமொழியின் நோக்கம், நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த மண்ணையும் மக்களையும் மொழியையும் கல்வியும் வேலைவாய்ப்பையும் வேளாண்மையும் விவசாயத்தையும் பெண்களையும் பாதுகாப்போம் என்ற அத்துணை மாணவர் சங்கத்தின் நிர்வாகிகள் அத்தனை பேரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உறுதிமொழியை நான் சொல்லுவேன், நீங்க அதை திருப்பி சொல்ல வேண்டும். உங்களுடைய வலது கரத்தை நீட்டி நான் சொல்லுகின்ற உறுதிமொழியை பத்து கட்டளைகளை, இந்த பத்து கட்டளைகளை உறுதிமொழியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்று, எல்லோருக்கும் தரமான சமச்சீரான கட்டணமில்லா சுமையில்லா திறன்சார் கல்வி, அறிவுசார் கல்வி, தொழில் கல்வி கட்டாயமாக வழங்கப்படுவதை உறுதி செய்ய பாடுபடுவோம். இரண்டு, சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு கொள்கை என வீர முழக்கம் செய்வோம். கல்வி வணிகமயமாவதை தடுத்து நிறுத்துவோம். நீட் உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகளை அகற்றுவதற்கு பாடுபடுவோம். மூன்று, தொழில் வளம் பெருக்க குரல் கொடுப்போம். தொழில் நிறுவனங்களை சாத்தியமான முதலீட்டில் தொடங்கி வேலை வாய்ப்பை உருவாக்குவோம். தனியார் தொழில் நிறுவனங்களில் தமிழ்நாடு இளைஞர்களுக்கு எண்பது விழுக்காடு வேலை வாய்ப்பு வழங்கப்படுவதும் சேர்ப்போம். எட்டு, ஒரு பைசா ஊழல் இல்லாத மக்களிடம் பரப்புரை செய்வோம்.
ஒன்பது. பெண்களை பாதுகாப்போம், பெண்களை பாதுகாப்போம், பெண்மையை போற்றுவோம், வரதட்சணை கொடுமையை ஒழிப்போம், பெண்களுக்கு எதிரான குற்றங்களை ஒழிக்கவும், பெண்கள் அச்சமின்றி நடமாடவும் ஏற்ற சூழலை உருவாக்குவோம். பத்து. சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நிலம், நீர், காற்று மாசுபடாமல் காத்து அடுத்த தலைமுறைக்கு இந்த மாணவர் சக்தியை பயன்படுத்துவோம். மேற்சொன்ன பத்து கட்டளைகளை நெஞ்சில் நிறுத்தி என் தமிழ் சமுதாயம் உயர, தமிழ்நாடு முன்னேற, என் நாடு உயர அர்ப்பணிப்போடு பாடுபடுவேன், பாடுபடுவேன் என உறுதியேற்கின்றேன். நன்றி.